ஒருவனும் ஒரு காலம் கேள்விப்படாத ஒரு விஷயத்தை ஆண்டவர் செய்தார். அவர்கள் புறப்பட்டு போகையில் பிசாசு பிடித்த ஊமையான ஒரு மனுஷனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான். ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலில் இப்படி ஒரு காலம் காணப்படவில்லை என்றார்கள். அன்பிரசிடென்டட் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதற்கு முன்னால நடந்துராத, செய்யப்பட்டிராத ஒரு விஷயம். தமிழிலே வரலாறு காணாத செயல் அப்படின்வாங்க. இதுக்கு முன்னால அப்படி நடந்ததில்லை. அன்பிரசிடென்டட். இஸ்ரவேலில் இப்படி ஒரு காலம் காணப்படவில்லை. ஒருத்தனுக்கு பேச முடியாது, பேச்சு வராது. ஆண்டவர் அவனை சந்தித்த போது அந்த பேச முடியாதவனை அவரிடத்துல கொண்டு வந்த போது பிசாசை துரத்தினான். பிசாசு துரத்தப்பட்ட பின்பு அவன் பேசினான். இது நல்லா புரிஞ்சுக்கணும். பேச முடியாதவங்களுக்கெல்லாம் பிசாசு இருக்குன்னு நம்ம நினைக்கக்கூடாது. அல்லது பிசாசு பிடிச்சவங்களால பேச முடியாது அப்படின்னு முடிவுக்கு வந்துட முடியாது. இயற்கையான காரணங்களால பேச முடியாதவங்களும் இருக்காங்க. மரபணு, பரம்பரை பரம்பரை பரம்பரையாக வருகிற அந்த மரபணு, அல்லது உடலிலே இயற்கையாக ஏற்படுகிற குறைகள், அல்லது காது கேட்காததினாலே பேச முடியாமல் போகலாம். இந்த மாதிரி இயற்கையான காரணங்களும் உண்டு. சிலருக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரணங்கள் உண்டு. அசுத்த ஆவி பிடித்ததுனால பேச முடியாம போனவங்களும் உண்டு. சகரியான ஒருத்தர் தான் லூக்கா 1 அதிகாரத்தில். அவன் குற்றமற்றவன், சகல நீதி நியாயம் கற்பனையை கடைபிடித்து வாழ்கிறவன். யோவான் ஸ்நானகனுடைய அப்பா. சகரியாவுக்கு குழந்தை இல்லை. ஆனா எவ்வளோ வருஷம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி குழந்தை பிறக்கல, விட்டுட்டான். வயசான காலத்துல ஊழியம் பண்ணிட்டு இருக்கும்போது தேவதூதன் வந்து சொல்றான், உன்னுடைய ஜெபத்தை ஆண்டவர் கேட்டாரு, உனக்கு ஒரு ஆண்மகன் பிறப்பான், அவன் தான் யோவான் ஸ்நானகன். இவன் சொல்றான், எப்படி இதை நான் எடுத்துக்கிறது? ஏன்னா எனக்கு வயசாகி போச்சு, என் மனைவிக்கும் அந்த குழந்தை பெற்றெடுக்கிற வயசெல்லாம் தாண்டிடுச்சு, எப்படி குழந்தை பிறக்கும்? அவனை தூதன் சொன்னான், நான் சொல்றதை நீ நம்பாததுனால குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ பேச முடியாதவனாய் ஊமையனாய் இருப்பாய் என்று சொல்லிவிட்டான். அப்போ சகரியாவுக்கு குழந்தை பிறந்து அதுக்கு பேர் சூட்டுற வரைக்கும் அவனால பேச முடியல.
அதனால அவனுக்கு பிசாசு பிடித்ததுன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆண்டவர் ஒரு பிசாசை சகரியா மேல அனுப்பிட்டாரு, அதனாலதான் சகரியா பேசாம இருந்தான்னு நம்ம சொல்ல முடியாது. எந்த ஒரு உடல் ரீதியான குறைபாடு அல்லது வியாதிக்கும் இயற்கையான காரணங்களும் இருக்கலாம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரணங்களும் இருக்கலாம். சில நேரங்களில் பலவீனப்படுத்துகிற ஆவின்னு ஒரு ஆவி இருக்கு. அந்த ஆவி ஒரு மனிதனை பிடித்தால் அந்த மனிதனால ஏதோ ஒரு வியாதி அவனுக்கு வந்துடும். அந்த வியாதியை போய் சோதனை சாலையில் சோதனை பண்ணால் கூட வியாதி தெரியாது. எந்த ஒரு மருத்துவ சோதனையிலும் அந்த வியாதி தெரியாது. எந்த ஒரு மருந்து சிகிச்சை கொடுத்தாலும் அந்த வியாதி அதற்கு கட்டுப்படாது. ஏன்னா அது ஒரு ஆவியால், ஒரு கெட்ட ஆவியால் வந்த வியாதி, பலவீனப்படுத்துகிற ஆவி, the spirit of infirmity. 18 வருஷம் கூனியா இருந்தாலே ஒரு பெண்ணு ஜெபாலயத்தில் ஆண்டவர் அவளை சுகமாக்கினார். அப்ப சொன்னார், பலவீனப்படுத்துகிற ஆவியின் நின்று நீ விடுதலையாக்கப்பட்டாய் அப்படின்னு சொன்னார். இந்த பலவீனப்படுத்துகிற ஆவி என்ன செய்யும்னா, சிலருக்குள்ள போய் அவங்கள வியாதி உள்ளவர்களாய் மாற்றும். அதுக்கு சிகிச்சை ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்கு நிச்சயமா ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவருடைய ஊழியக்காரர்கள் தான் தேவை. இயற்கையாய் உள்ள வியாதிகளுக்கு சிகிச்சை தேவை. அது டாக்டர்களால் கண்டுபிடிக்க முடியும், டாக்டர்களால் சிகிச்சை கொடுக்க முடியும். இப்போ இவன் பேச முடியாதவன், காரணம் என்ன? பிசாசு ஒரு அசுத்த ஆவி அவனுக்குள்ள இருந்துச்சு, துரத்துனாரு, அவன் பேசிட்டான். அதனால ஆச்சரியப்பட்டாங்க. ஒரு காலம் இஸ்ரவேலில் இப்படி ஒரு காலம் காணப்படவில்லை. Never before in the history of Israel, unprecedented, வரலாறு காணாத ஒரு சம்பவம். நம்முடைய ஆண்டவர் வரலாறு காணாத சம்பவங்களை செய்யக்கூடியவர், இதுக்கு முன்னால நடந்திராத காரியங்களை செய்யக்கூடியவர், புதிய காரியங்களை செய்யக்கூடியவர். புதிய காரியங்களை அவர் உங்களுக்கு செய்வாராக. ஆமென்.